அம்மா என்ன அவனை பாக்குற?
நான் தான் பண்ண கீழே போய் சாப்பிடவே இல்லை.
Hello everyone, welcome to our channel.
ஏ ஆயா கூப்பிடு, சாப்பிடலையா போய்?
என்னடா அம்மா இங்கே கத்திட்டு இருக்காங்க தானே பார்க்குறீங்க. என் தம்பிங்களை கிளப்புறதுக்குள்ளே நாங்கள் ஒரு வழி ஆயிடுறோம். இன்றைக்கி Kodaikanal five days family trip தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாம் எடுத்து வச்சாச்சா?
எடுத்து வச்சாச்சு.
பஸ்ஸில் ஏறியாச்சு, ட்ராவல் ஸ்டார்டட். ஹாப்பி ஜேர்னி சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏறினோடனே டான்ஸ் தான் ஆரம்பித்தோம் வழக்கம் போல். அந்த டான்ஸ் ஆடுறது நீங்களும் பாருங்கள். சென்னையிலேருந்து இங்கே வந்தாச்சு. இந்த ஊர் பேர் என்ன தெரியல. ஃபஸ்ட் டே நைட் ஆடின டான்ஸில் செம்ம டயர்டு, நல்லா தூங்கிட்டு காலையில் தான் எழுந்தோம். இங்கே சாப்பிட்றதுக்காக ஹோட்டலுக்கு வந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கேருந்து அப்படியே ஃபால்ஸ் போகிறோம். அதனால எல்லோரும் வண்டியில் ஏறிட்டோம். ஸ்டார்டட். இங்கேருந்து அப்படியே ஃபால்ஸ் தான் போகிறோம். ஆனால் இங்கே செம்மையாக இருந்தது. பீஸ்ஃபுல்லான மைண்ட், இயற்கை காற்று அவ்வளோ அழகாக இருந்தது. பஸ்ஸில் ஒரு பாட்டு, இந்த இயற்கையான காற்றுல வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி போயிருந்தோம். நாங்கள் ஒவ்வொன்றும் ரசிச்சுட்டே போயிட்டுருந்தோம். ஃபால்ஸ் போனோம், பட் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா அலோட் கிடையாதுன்ட்டாங்க. சரி ஓகேன்ட்டு அங்கே குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு நாங்கள் நேராக வந்து கிரேப்ஸ் தோட்டத்துக்கு தான் வந்தோம். நாங்கள் லாஸ்ட் இயரே சூஸ் பண்ணியிருந்தது கிரேப்ஸ் தோட்டம். ஆனால் எங்களால் போக முடியல. இந்த இயர் எப்படியாவது போயிடணும்னு வந்துட்டோம். செம்மையாக இருந்தது. பெஸ்ட்டு மூமெண்ட்டு சொல்லலாம். ஃபஸ்ட் டேவே வந்து செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நாங்கள் எல்லோரும் first time ever see grapes in garden. ஏன்னா யாருமே இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஃபஸ்ட் டைம் பார்க்கறனால என்ஜாயாக பண்ணோம். அவங்க வந்து எவ்வளோ வேணால் எடுத்தும் சாப்பிட்டுக்க சொன்னாங்க. அதுவும் நல்லா ஃப்ரீடம் கொடுத்துருந்தாங்க. நல்லா சாப்பிட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணோம். நிறைய பிக்கெல்லாம் எடுத்தோம். அந்த மூமெண்ட்டையும் பாருங்கள்.
செக் பண்ணுவாங்களா? ஏய் பாத்து சொல்லுங்க.
அம்மா, சித்தி, சித்தப்பாலாம் பிக் எடுக்கிறதுக்கு நின்னாங்க. ஆனால் நான் அதில் ஒரு வீடியோ மாதிரி எடுத்தாச்சு. இங்கே வந்து ஃபுல்லாக க்ரீன் திராட்சை இருக்கும் இல்லையா, அது இங்கே ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வெளியே வந்தாச்சு. திராட்சை வாங்கினோம். திராட்சை வாங்குறதுக்காக எல்லாம் நின்றுட்டுருக்காங்க. இங்கே சரியாக வீடியோ எடுக்க முடியல. வாங்கிட்டு அப்படியே பஸ்ஸுக்கு ஏறியாச்சு. ஏன்னா இந்த ரோடும் பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்தது இயற்கையான காற்றுல.
ஆமா போயிட்டு வாங்கின்னு வந்தாச்சு. வா.
Reach at Kodaikanal. கொடைக்கானலில் குளிர் கம்மியாக இருக்கும்னு நினச்சேன், பட் சரியான குளிர். எல்லாருக்கும் உதிரில் எடுத்துக்கிச்சு. எப்போ தான் நான் ரூமுக்கு போவேன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நாங்கள் நேராக வந்து ரூமுக்கு போயாச்சு. ரூமுக்கு போயிட்டு தூங்கிட்டு மறுநாள் ஆயிடுச்சு. ஏன்னா நைட் எடுக்க முடியல, செம்ம டயர்டில் தூங்கிட்டோம். காலையில் எழுந்து இப்போ சுற்றி பார்க்குறதுக்காக கிளம்புறோம். எல்லோரும் பஸ்ஸில் ஏறிட்டாங்க.
பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு. நேராக வந்து ஹோட்டல் சாப்பிட்றதுக்காக போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு சுற்றி பார்க்க ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு நாங்கள் எல்லாம் சாப்பிட வந்துட்டோம். ரோஸ் கார்டன் தான் போனோம். ரோஸ் கார்டனில் போயிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அவ்வளோ ரோஸே இல்லாத மாதிரி இருந்தது. போய் பார்த்துட்டு என் தம்பிங்க, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா நாங்கள்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம் ஃபேமிலியாக. அவ்வளோதான், அதோட வண்டிக்கு போயாச்சு. என் தம்பிங்க ஸ்வீட் கார்ன் சாப்பிட்டுனே வரானுங்க. சொட்ரு வாங்குற இடத்துலலாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல, அதனால் எடுக்கலை. இது என்ன பிளேஸ்ன்னு தெரியல, நாங்கள் வந்து போய் பார்த்தோம். இதில் வந்து அம்மா வரலை, அவங்களுக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு அந்த மலையை சுற்றணுன்னே, அதனால் இதுவாகிடுச்சு. ஆனால் செம்ம பனிமூட்டமாக ரொம்ப குளிராக இருந்தது. இங்கே அதே மாதிரி ஒரு அன்ஃபர்கட்டபிள் மூமெண்ட் நடந்தது. என்னென்னா இம்மானா டீம் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அங்கேருந்து அப்படியே வந்து போட்டிங் போகலான்னு வந்தோம். போட்டிங் போகும்போது ஜாலியாக என்ஜாய் பண்ணி போனோம். ஆனால் நடக்கிறோம் நடக்கிறோம் நடந்துகிட்டே தான் இருக்கும் தவிர அந்த போட்டிங் வரலை. ஆனால் நடந்ததுக்கு ஒரு பலன் கிடைக்குன்னு பார்த்தா சுத்தமாக அந்த பலன் இல்லை. ஏன்னா நம்ம ஏரி மாதிரி தான் இருந்தது. சரி ஓகேன்ட்டு எல்லாம் ஏறி வந்து அந்த போட்டிங்க்கு போயாச்சு. போயிட்டு ஆனால் வந்து அங்கே ஒரு சுற்று சுற்றுனாங்க பாருங்க, செம்ம ஜாலியாக இருந்தது அந்த சுற்றுனது தான். அந்த போட்டிங்லாம் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் ஒரு ரீல்ஸ் பண்ணலான்னு பண்ணிகிட்டு இருந்தோம். Kodaikanal first day night dinner சாப்பிட்றதுக்காக நாங்களாம் பஸ்ஸில் ஏறி உட்காந்து போயிட்டுருக்கோம்.
போட்டோல வீடியோ.
ஹோட்டல் வந்தாச்சு. இன்னும் வந்து சாப்பாடு வரல, அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் நாங்கள் எல்லாம். செம்ம பசி, ஆனால் நல்லா சுற்றிட்டெல்லாம் வந்தனால. டின்னர் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்தாச்சு. ரூமில் நடந்த என்ஜாய்மெண்ட்டை பாருங்கள். Really this is awesome moment. Fun, games, சிங்கிங்ன்ட்டு dance இதெல்லாம் நிறைய பண்ணிவிட்டு ஜாலியாக நிம்மதியாக தூங்கிட்டு காலையில் எழுந்தோம். சி மார்னிங் வியூஸ் வெரி ஆசமில் செம்மையாக இருந்தது.
ஆயா ஹாய் சொல்லு. ரோஷினி.
அவ்வளோதான் வந்தாச்சு. சத்தியமாக சொல்கிறேன், இங்கே இருக்கிற எந்த பிளேஸ்க்குமே நேம் தெரியல எனக்கு. நம்ம ஒரு மாதிரி அலைச்சலில் தான் அந்த அந்த பிளேஸை போய் விசிட் பண்ணுறோமா, அதில் வந்து நேமெல்லாம் ஞாபகம் வச்சுருக்கிற அளவுக்கு இல்லை. நம்ம வந்து போவோம், அவ்வளோதான். எங்கள் சித்தப்பா தான் ஃபுல் கைடு. ஸோ ஃபுல்லாக வந்து நம்ம அதையும் என்ஜாய் பண்ணோம். இங்கே நிறைய ஃபோட்டோ தான் எடுத்தோம் நாங்கள். குட் பிளேஸ், நல்லா குளிராக இருந்தது. ஜாலியாக என்ஜாய் பண்ணி நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். இங்கேருந்து கிளம்பிட்டோம். இங்கேருந்து அப்படியே Guna cave. But Guna cave நம்ம போல் அவங்களாம் போனாங்க. ஏன்னா வந்து நமக்கு சுத்தமாக உடம்பு ஒத்து வரலை. அப்போ எழுந்து போகலான்ட்டு எல்லாம் கிளம்பும் போது ஆஹா வரலன்ற மாதிரி சொல்லிட்டோம். சரி ஓகே நம்ம நூடுல்ஸ் சாப்பிட வந்துட்டோம். இப்போ நம்ம உடம்பு நல்லா இருந்த மாதிரி இருந்தது. ஸ்ட்ராங்காக நூடுல்ஸ் சாப்பிட்டோம்.
இப்படி எல்லாம் ஒரே சேம் கலரில் போட்டோம் கேர்ள்ஸ் நாங்கள். அம்மா வந்து பிரெட் ஆம்லேட் வாங்குறதுக்காக நின்றுட்டுருக்காங்க. பிரெட் ஆம்லேட் வாங்கிட்டு சாப்பிட்டாச்சு. செம்ம குளிருங்க. அந்த மரம்லாம் இருக்குல்ல, அங்கே தான் குணா கேவ் எங்கள் அவங்களாம் போயிருக்காங்க. பட் ரொம்ப மிஸ் பண்ணேன் குணா கேவை நான். ஏன்னா நாங்கள் எல்லாருமே ஸோ மிஸ் பண்ணிட்டோமேனு. ஏன்னா அங்கே அவங்க பண்ண சம்பவம் அப்படி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்காங்க பாருங்க. அதை நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே பஸ்ஸுக்கு போயாச்சு. இங்கே இறங்குறதுக்குள்ளே கீழே விழுந்து வாரிடுவோம் போது ஒரு சைடு மங்கி வேறு அந்த போண்டாவை தூக்கிட்டு ஓடணும், சைடு சண்டை வேறு போட்டுட்டே போயிருந்தோம்.
சரி, நீ எடு. உண்டில் வச்சுக்கோயா.
ஸோ எஸ், பஸ்ஸுக்கு வந்தாச்சு. அங்கே அவங்க என்ஜாய் பண்ணதை பாருங்கள்.
அதையும் தாண்டி புனிதமானது அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா?
Wow, what a voice, best moment. But I miss this moment. Okay, இங்கேருந்து அப்படியே நம்ம வேற ஒரு பிளேஸ் வந்தாச்சு. இதுக்கு பேரும் தெரியாது.
இதுக்கு
இங்கே தெரியுதா தெரியுதா அந்த மலையில் புளியார் தெரியுறாங்களா கேட்டுனே இருந்தாங்க. நான் அது தெரியும் போது கரெக்டாக வீடியோ எடுக்கவே இல்லை. மேகம் வந்து மறைஞ்சதுனாலே இதில் ஒரு லக்கு இது அப்படி இப்படின்றாங்க. But I don't understand that. நாங்கள் அதை பார்த்துட்டு எனக்கு என்னவோ தெரியவே இல்லை புள்ளியார் எங்கெங்கே கேட்டிருந்தாங்கன்னா இங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். அதாவது கொடைக்கானல் இதோட நான் வீடியோவே எடுக்கலை. ஏன்னா சுத்தமாக முடியல, மழையெல்லாம் வந்தனால ரொம்ப அலைச்சலாகிடுச்சு. இங்கேருந்து அப்படியே தேனிக்கு தான் வந்துட்டோம். எக்ஸட்ரா வீடியோலாம் நான் எடுக்கவே இல்லை. நிறைய பிளேஸ் போனோம், என்ஜாய் பண்ணோம் நைட்டெல்லாம், அதெல்லாம் சுத்தமாக எடுக்கலை. தேனியிலேருந்து அப்படியே மேகமலை போகிற மாதிரி நாங்கள் மேகமலைக்காக ஃபஸ்ட்டு ஹோட்டலில் சாப்பிட்டு போகிறோம். நிறைய வீடியோ வந்து கிளிப்ஸ் எடுக்கவே முடியல. நிறைய இடம் சுற்றினோம், என்ஜாய் பண்ணோம் ஜாலியாக. பட் மோஸ்ட்லி எடுக்க முடியல. இங்கே வந்து தேனியில் சாப்பிட்றதுக்காக வந்தோம். ஏன்னா மேகமலை போகலான்ட்டு லாஸ்ட் டே. இந்த ஹோட்டலுக்கு சாப்பிட வந்தால் சாப்பாடு இல்லைங்க. அதனால் பக்கத்து பக்கத்துலேயே அங்கே ஹோட்டலில் இருந்தது, அங்கே சாப்பிட்றதுக்காக போயிட்டோம். சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு வண்டி எடுத்தாச்சு. மேகமலைக்கு மேகமலைக்கு கிளம்பிட்டோம். இங்கே மிருகம் இருக்கும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நாங்கள் போனோம். பட் ஒரு மிருகத்தை கூட பார்க்கல. நாங்கள் மாற்றி மாற்றி எங்கள் மூஞ்ச பார்த்துன்னு தான் போயிட்டுருந்தோம். ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது வியூ பாயிண்ட்லாம் செம்மையாக இருந்தது. அதை ஜாலியாக பார்த்துட்டு போயிட்டுருந்தோம். ஒரேடியாக மேலே வந்து இறங்கியாச்சு. எல்லாரும் இறங்கிட்டோம். இங்கே வந்து மேலே வந்து மலை இருக்குது போகலான்னு சொன்னாங்க. பட் நாங்கள் யாரும் போகல, பாதி பேர் தான் போனாங்க. நாங்கள் கீழே வந்து ரீல்ஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். பட் மேலே செம்மையாக இருக்கும்னு ஒரு தாத்தா வந்து எங்களுக்கு சொல்லவும் அது எங்களுக்கு ஒரு மாதிரி சூடாயிட்டு நாங்களும் மேலே போனோம். பட் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அன்எக்ஸ்பெக்டட் மேலே செம்மையாக இருந்தது. ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நாங்கள் எல்லாத்தோடும் இங்கே தான் ரொம்ப என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த ட்ரிப்பு வந்து அன்ஃபர்கட்டபிள் ட்ரிப். நாங்கள் இயர் இயர் இந்த மாதிரி போகணுன்றது தான் எங்களோட டிசைர். நாங்கள் ஆசைப்பட்டபடியே ஃபேமிலியாக ஜாலியாக இந்த இயர் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இங்கேருந்து டேரெக்டாக பழனி முருகன் கோயில் தான் போனோம். பட் அங்கே ஒரு கிளிப் கூட எடுக்க முடியல, ஏன்னா வந்து அந்த அளவுக்கு மழை. ஸோ இங்கே இதோட முடிச்சுக்கிறோம். Thank you for வாட்சிங். நாங்கள் எடுத்த ஃபியூ பிக்ஸ் எல்லாம் இதில் ஆட் பண்ணுறேன்.
பொழுதுகள் தீராதே கொண்டாட்டம். ஏலோ புல்லேலோ ஏலேலோ புல்லேலோ.
ஏலோ ஏலோ ஏலேலோ புல்லேலோ ஏலோ புல்லேலோ ஏலேலோ புல்லேலோ ஏலோ.